அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக புத சுக்கிர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் சுபத்துவ பாதையில் வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் நுழைகிறார். எனவே இதன் காரணமாக உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் சுக்கிர பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் என்ன என்பதை ஆராய்ந்து பார்ப்பதற்கு முன் இயற்கையாகவே சுக்கிரனின் அறிவாற்றலை மிக நுட்பமாக பயன்படுத்தி கொண்டிருக்கும் ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் பனிரெண்டு ராசிகளில் மென்மையான குணம் கொண்டவர்களாக பார்க்கக்கூடியவர்கள் ரிஷபராசிக்காரர்களாகிய நீங்கள்தான் பார்க்கப்படுகிறீர்கள். சுக்கிரனின் எப்படி அழகு மிகுந்தவராக இருக்கிறாரோ அதே போன்று இயற்கையில் அகத்தோற்றம் மட்டுமல்ல புறத்தோற்றத்தையும் பொலிவு பெறக்கூடிய வகையில் நேர்த்தியான உடை அணிதல், நேர்த்தியாக உடலை பராமரித்தல் போன்றவற்றில் அதிக கவனம் செலுத்துவதால் மற்றவர்களை எளிதில் கவரக்கூடிய வகையில் இன்முகத்தோடு எப்போதும் பணிகளை செய்து முடிக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மிக பெரிய அளவிலான பிரச்சனைகளை கூட எளிதில கடினமில்லாமல் அவற்றை இன்முகத்தோடு சிறப்பாக எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் கிடைப்பது மட்டுமல்லாது மென்மையாக எதிரியை கூட கண்ணியத்துடன் நடத்தக்கூடிய ஆற்றல் பெற்றிருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ராசியின் அதிபதியான சுக்கிரன் இந்த வேளையில் சகாயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தில் வித்யாகாரகரான புதனுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. சகாயஸ்தானம் என்பது ராசியின் உச்ச அதிபதியான சந்திரனின் வீடாக பார்க்கப்படுகிறது. சகாயாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் ராசியின் உச்ச அதிபதியாகவும் ராசிக்கு ராஜ யோகாதிபதியாகவும் இருக்கிறாருங்க. இயற்கையிலேயே சுக்கிரனின் மென்மையான தன்மையை கொண்டிருப்பதோடு மட்டுமல்லாது ஆடம்பரமான வசதி வாய்ப்பு, செல்வ செழிப்பு, பொருளாதார ரீதியான வளர்ச்சி போன்ற அனைத்தும் நிறைவாக கிடைக்க வேண்டும் என்றால் சுக்கிரனின் அருள் இருந்தால் மட்டும்தான் அது இயற்கையாகவே சாத்தியமான ஒன்றாக அமைந்திருக்கிறது. அப்படிப்பட்ட இயற்கையிலே சுக்கிரனின் அருள் பெற்றிருக்கக்கூடிய உங்களுக்கு தசாபுத்திகள், சுக்கிர தசையோ அவரது நட்பு கிரகத்தின் தசையோ புத்தியோ நடைபெற்றால் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சி உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ரிஷபராசிக்காரர்களாகிய இந்த தருணத்தில் உங்களை தேடி வரப்போகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் தற்போது சுக்கிர தசை நடைபெற்று அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன், சந்திரன், ராகு, கேது, செவ்வாய் மற்றும் குரு ஆகிய கிரகநிலைகளின் புத்தி நடைபெற்றால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமான மாற்றத்தை இந்த தருணத்தில் உறுதியாகவே சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் இயற்கையாகவே ராசியின் அதிபதியான சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் சந்திரனை பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. அது மட்டுமல்லாது ஏற்கனவே சந்திரனின் ஆட்சி வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதனும் அவரை பகை கிரகமாக பார்க்கிறார். ஆனால் ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாக இருக்கிறாருங்க புதன். இயற்கையிலேயே சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரன் ஆகிய கிரகநிலைகள் இயற்கை சுப கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன.
இந்த வேளையில் இயற்கை சுபகிரகமான ராசியின் அதிபதியான சுக்கிரனும் வித்யாகாரகரான புதனும் இணைந்து சந்திரனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கின்றன. இந்த இரண்டு கிரகநிலைகளும் சந்திரனை பகை கிரகமாக பார்த்தாலும் சந்திரன் இந்த இரண்டு கிரகநிலைகளையும் நட்பு கிரகமாக பார்க்கிறாருங்க. இதுதான் கூடுதல் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனவே ராசியின் உச்ச அதிபதியான சந்திரனின் வீட்டில் நுழையும் ராசியின் அதிபதியின் அமைப்பால் தொட்டகாரியம் அனைத்தும் உறுதியாக வெற்றி பெறுவதோடு மட்டுமல்லாது செல்வ செழிப்பு, ஆடம்பரமான வசதி வாய்ப்பு, பொருளாதார ரீதியான வளர்ச்சி, தன்னிறைவு பெறக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க சுக்கிரன். ஏனென்றால் ராசியின் அதிபதியாக இருப்பது மட்டுமல்லாது அவர் யோகாதிபதியாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் தைரியஸ்தானத்தில் அமர்ந்து வித்யாகாரகரான புதனுடன் சுபத்துவ பாதையில் சகாயஸ்தானத்தை வெளிப்படுத்துவதோடு மட்டுமல்லாது தனது சப்தம பார்வையை ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தின் மீது பதிக்கிறார். எனவே உறுதியாகவே உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களை கனக்கச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் வலுவான ஆற்றலும் நிச்சயமாக பாக்கியஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய புதன் மற்றும் சுக்கிரனின் அமைப்பால் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் நீங்கள் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் வெற்றி பெறுவதற்கான வலுவான காரணம் கிடைப்பதற்கான சந்தர்ப்பமும் இயற்கையாகவே கிடைப்பதற்கான அற்புதமான வாய்ப்பு உங்களை தேடி வருகிறது. உதாரணமாக ஒரு நபர் இருக்கிறார். அவர் ஒரு தாயால் வளர்க்கப்படுகிறாருங்க. அவருக்கு தந்தை இல்லை. அவர் கல்வியில் பெரிய அளவு நாட்டம் கொள்ளவில்லை. எனவே அவருடைய தாயினுடைய விருப்பம் என்னவென்று அறிந்து கொள்ள முயற்சி செய்கிறார். அவருடைய தாயின் விருப்பம் ஒரு இசை பள்ளியில் சேர்ந்து இசையை நுட்பமாக நுணுக்கமாக கற்றுக்கொண்டு மிகப்பெரிய இசை கலைஞராக மாற வேண்டும் என்பதுதான் அந்த தாயினுடைய விருப்பமாக இருக்கிறது. ஆனால் இயற்கையில் அந்த தாய்க்கு காது கேட்காது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே அந்த தாயின் ஆசையை நிறைவேற்றுவதற்காக அந்த பையன் போலியாக நான் இசை கல்லூரியில் சேர்கிறேன் என்று ஒரு கல்லூரியில் சேர்கிறான். அந்த கல்லூரியில் இசை நுட்பங்களை சொல்லிக் கொடுத்தாலும் கூட அவற்றை பெரிதாக அவன் கற்றுக்கொள்ள விரும்பவில்லை. ஏனென்றால் தனது தாயை மகிழ்விக்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டும்தான் அவனிடம் இருக்கிறதே தவிர அவன் உண்மையாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற கட்டாயமோ நிர்பந்தமோ அவனிடம் இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அவன் தினமும் அந்த பள்ளியில் பல நுட்பங்களை கற்றுக்கொண்டு வீட்டிற்கு வந்து நான் இன்றைக்கு இதை கற்றுக்கொண்டேன் என்று சொல்லி தன்னோட தாயிடம் அந்த இசைக்கருவியை இசைத்து காட்டுவான். அப்படி அவன் இசைத்து காட்டுவது என்பது அனைத்துமே ஒரு போலியான நடிப்பாக பார்க்கப்படுகிறது.
அந்த தாயும் மிகுந்த மகிழ்ச்சியுடன் தனது பையன் மிகப்பெரிய இசைக்கலைஞராக வருவான் என்ற ஆனந்தத்துடன் இருக்கிறார்கள். சில நாட்கள் செல்ல செல்ல அந்த பையன் ஏமாற்றிக் கொண்டே இருக்கிறான். ஒரு கட்டத்தில் அந்த தாய் நோய்வாய்ப்பட்டு இறந்தும் போய்விடுகிறார்கள். அந்த தாய் இறந்ததற்கு பிறகுதான் அந்த பையனுக்கு மிகப்பெரிய சிக்கல் வருகிறது. ஏனென்றால் அந்த தாய் இருக்கும் வரை அவனுக்கு ஒரு துளி கஷ்டம் இல்லாமல் அவனை பார்த்து கொண்டார்கள். அவனுக்கு தேவையான அத்தனையையும் அவர் செய்து கொடுத்தார். எனவே அவன் பொருளாதார ரீதியான சிக்கலில் சிக்கி தவிக்கவில்லை. எந்த பிரச்சனையும் அவனுக்கு இல்லை. ஆனால் தாய் இழந்ததற்கு பிறகு குடும்பத்தை அவனுடைய தேவைகளை சமாளித்துக் கொள்வதற்கே அவனுக்கு தேவையான அளவு பணம் கிடைக்கவில்லை. எனவே வறுமைக்கு தள்ளப்படுகிறான். கிடைத்த வேலையை செய்து புழைப்போம் என்று கிடைக்கக்கூடிய அத்தனை வேலையையும் செய்து அவன் பிழைப்பை நடத்தி கொண்டு வருகிறாருங்க. அப்போதுதான் அவனுக்கு உண்மையிலும் இயற்கையான உலகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தெரிய வருகிறது. அப்போது அந்த நகரத்தில் ஒரு மிகப்பெரிய இசை கச்சேரி, இசை போட்டி ஒன்று நடத்தப்படும் என்ற அறிவிப்பு வெளியிடப்படுகிறது. அதற்கு வெற்றி பெறுகிறவர்களுக்கு மிகப்பெரிய பரிசு தொகையும் வழங்கப்படும் என்ற அறிவிப்பு வெளியிடப்படுகிறது. அதை கேட்டவுடன் இந்த பையன் தனது அம்மாவின் ஆசையை நிறைவேற்ற வேண்டும் என்று அவன் பயின்ற அந்த இசைப்பள்ளியை தொடர்பு கொண்டு நானும் அந்த போட்டியில் பங்கு பெற வேண்டும் என்ற விருப்பத்தை தெரிவிக்கிறான். அந்த இசைப்பள்ளிக்காரர்களும் எப்படியும் போட்டியில் இவனால் வெற்றி பெற முடியாது, போட்டியில் தோல்வி அடையக்கூடிய சில நபர்களில் இவனும் இருந்து போகட்டும் என்று அவனையும் சரி நீ போட்டியில் பங்கு பெறலாம் என்று அவனையும் அந்த போட்டியில் சேர்த்து விடுகின்றனர். அந்த போட்டியும் ஆரம்பிக்கிறது. மிக பெரிய அளவுல இசை நுட்பம் கொண்ட கலைஞர்கள் முதலில் வாசிக்க ஆரம்பிக்கிறார்கள். அவர்களுடைய இசை நுட்பத்தை கேட்டு மக்கள் அனைவரும் மகிழ்ந்து களிகூறு கொண்டு கொண்டிருக்கிறார்கள். அப்போது பலருக்கு இடையே கடுமையான போட்டி இருக்கிறது. அனைவருமே சிறப்பாக வாசிக்கிறார்கள். யாரை தேர்வு செய்வது என்று குழப்பத்தில் இருக்கிறார்கள். கடைசியில் இவன் வாசிக்கக்கூடிய நேரமும் வருகிறது. இறுதியில் ஒரு மூன்று நிமிடம் மட்டும் இவனுக்கு இசை வாசிக்க அனுமதி வழங்கப்படுகிறது. இவனும் அந்த மூன்று நிமிடத்தை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று இசைக்கருவியை எடுத்துக்கொண்டு வந்து அந்த மேடையில் வைத்து வாசிக்க ஆரம்பிக்கிறான். அவன் வாசிக்கக்கூடிய நுட்பமான இசை என்பது உலகின் அதிமேதாவியான இசை கலைஞர்களால் கூட முடியாத அளவிற்கு சுதிநயத்தோடு மிக சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனவே அவன் வாசிக்கும் இசை கருவியை கேட்டு இசை இசை அமைப்பை கேட்டு அனைவரும் அப்படியே அமைதியாக அந்த இசை வெள்ளத்தில் மயங்கி போகின்றனர். மூன்று நிமிடம் வழங்கப்பட்ட சூழலில் அவன் ஆறு நிமிடம் வரைக்குமே அந்த இசையை மீட்டுவதற்காக அனுமதிக்கப்படுகிறான். ஆறு நிமிடம் முடிந்ததற்கு பிறகு அந்த அரங்கமே எழுந்து நின்று ஒரு சேர கைதட்டி அவனுடைய இசை திறமைக்கு கௌரவிக்கின்றனர். அப்போது இந்த போட்டியை நடத்திய நபர்களும் இவனை தான் வெற்றியாளராக தேர்வு செய்கின்றனர். அப்படி தேர்வு செய்ததற்கு பிறகு அவனிடம் அந்த பல்வி பள்ளியில் பயிற்றுவித்த ஆசிரியர்கள் அவனிடம், எப்படி நீ படிக்கும் போது ஒன்றுமே கற்றுக்கொள்ளவில்லையே, சும்மா ஏனோ தானோ என்று தானே இருப்பாய், ஆனால் எப்படி இவ்வளவு நுட்பமான விஷயங்களை கற்றுக்கொண்டு இசையை சிறப்பாக மீட்டி வெற்றி பெற்றாய் என்று கேட்க, அப்போதுதான் அவன் சொல்கிறான், எனது தாய் அருகில் இருந்தபோது அவர்களை ஏமாற்றுவதற்காக நான் போலியாக நடித்தேன். ஆனால் அவர்களை இழந்ததற்கு பிறகுதான் உண்மையான அன்பு என்ன என்பதை உணர்ந்து கொண்டேன். அவர்கள் எங்காவது இருந்து எனது இசையை கேட்டு மகிழ்வார்கள் என்றுதான் நான் வெறித்தனமாக பல நுட்பங்களை கற்றுக்கொண்டேன் என்று சொல்கிறானுங்க. இது போன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு சில நேரங்களில் வாய்ப்புகள் வழங்கப்படும். ஆனால் அதை நாம் சரியாக பயன்படுத்திக் கொள்வதற்கான காரணம் என்பது ஒன்றுமே இல்லை என்பதால் அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தாமல் ஏனோ தானோ என்று விட்டு விடுகிறோம். ஆனால் இதுதான் வாய்ப்பு, இந்த வாய்ப்பு தவறவிட்டால் வேறு வழி இல்லை என்று உணரும் போதுதான் அதை சரியாக பயன்படுத்திக் கொள்கிறோம். இந்த பையனும் அவன் தாயை ஏமாற்றுவதற்காக தான் பல விஷயங்களை செய்தான். ஆனால் தாய் இல்லை என்பது ஒன்றை உணர்ந்ததற்கு பிறகுதான் அவன் உண்மையான சூழலை உணர்ந்து கொள்கிறான். இதுபோன்றுதான் நம்மளுடைய வாய்ப்பிலும் ஒரு கட்டாயம் இது வேண்டும் என்ற ஒரு நிபந்தனை வரும்போது மட்டும்தான் அதை நாம் வெற்றி பெற முயற்சி செய்வோம். அந்த வகையில் பார்க்கும்போது உங்களுடைய தேவை மட்டுமல்லாது அதை தாண்டி அதில் பெற வெற்றி பெற வேண்டிய ஒரு கட்டாயம் என்பது உங்களிடம் இருந்தால் மட்டும்தான் அதற்கான பயிற்சியையும் முயற்சியையும் அதிகப்படுத்துவீர்கள். அப்போதுதான் உங்களால் வெற்றி பெற முடியும் என்பதை சுக்கிரன் இந்த வேளையில் உறுதியாகவே எடுத்து காட்டப் போகிறாருங்க. எனவே இந்த தருணத்தை உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தில் வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் அமர்வதால் எந்த ஒரு காரியத்தை தொட்டாலும் இழுபறியாக இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் தீர்வு காணப்பட்டு வெற்றி பெறக்கூடிய சிறப்பான தருணமாக அமைகிறது. தடுமாற்றம் அனைத்தும் உறுதியாகவே தகர்த்தெறியப்பட்டு ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பல ரகசியமான பணிகளை மேற்கொள்ளக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு நீங்கள் விரும்பியபடியே பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயமாக உண்டு. விரும்பிய பொருட்களை வாங்குவதோடு பல்வேறு வகையான சுபகாரியங்கள் இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அரசு சார்ந்த பணிகள் எதுவாக இருந்தாலும் உறுதியாக வெற்றி கிடைக்கும். சுக்கிரன் மற்றும் புதன் ஒருங்கே இணைந்து அறிவுக்கு அதிபதியான மதிநுட்பத்திற்கு அதிபதியான சந்திரனின் வீட்டில் இணைந்திருப்பதால் அறிவு அதிர்ஷ்டம் என்று இரண்டும் ஒரு சேர அற்புதமாக கைகூடக்கூடிய ஒரு தருணமாக அமைவதால் மிக பெரிய அளவில் உங்களுடைய வாழ்வில் திடீர் மாற்றங்களை சந்திப்பதோடு திடீர் யோக வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களுடைய வாழ்வில் அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகரக்கூடிய வகையில் மிக முக்கியமான காரணத்தோடு வெற்றி பெறுவதற்கான சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. நீண்ட நாள் ஆசை நிறைவேறும். ஆன்மீக சிந்தனை அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது ஒழுக்கம் தவறாது செயல்படக்கூடிய சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்க போகிறது. காதல் கைகூடும். திருமண பாக்கியம் நிறைவாக உண்டு. தொழில் துவங்கக்கூடிய சந்தர்ப்பமும் உங்களது விசுவாசம், உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் இருக்கக்கூடிய அதீதமான ஈடுபாடும் மிக சிறப்பான வளர்ச்சியையும் நேர்மையாகவும் கடினமாகவும் உழைக்கக்கூடிய உங்களுக்கு மிக சிறப்பான வெற்றி வாய்ப்புகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். இப்படி சாதகமான அமைப்பு இருந்தாலும் கூட சற்று சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுவது மற்றவர்களுக்காக ஜாமீன் கொடுப்பதில் சற்று கவனம் தேவை. சவால் நிறைந்த பணிகள் வரும் என்பதால் குழப்பம் அதிகரிக்கலாம். நிதி சார்ந்த விஷயங்களில் கூடுதல் கவனம் தேவை. உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் கவனத்துடன் இருப்பது நல்லது. அதிக நேரம் கண் விழிப்பதை தவிர்க்க வேண்டும். உடல் நலத்திற்கு சற்று ஓய்வு பெறக்கூடிய வகையில் உடலை பேணி காப்பது என்பதும் மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. விரய செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். உடன் பிறந்தவர்களுக்கு மத்தியில் சில சலசலப்பு வரலாம். கவனத்துடன் இருங்க. எதிரிகள் அதிகரிக்கலாம். பயணம் அதிகரிக்கக்கூடிய சூழல் உண்டு. கடன் சார்ந்த விஷயங்களில் சற்று கவனம் தேவை. முன்கோபத்தை குறைத்து கொண்டால் நிம்மதியான வாழ்க்கை நிச்சயமாக உண்டு. பொறுமையாக சில பணிகள் நடைபெறலாம். அவை அப்படி நடைபெற்றாலும் அவசரம் காட்ட வேண்டாம். ஏனென்றால் வெற்றி உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் சுக்கிரனுக்கு உகந்த நாளாக இருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதோடு மட்டுமல்லாது அன்றைய தினத்தில் ஒருவரின் பசியை தீர்க்கக்கூடிய வகையில் அன்னதான உதவி செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சி உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும்.